அவர்களுக்கு குலதெய்வமாக இருக்கும். எத்தனையோ தலைமுறைக்கு பின்பும் அவர்கள் அந்த தெய்வத்தை போய் வழிபடுவாங்க. இது என்னுடைய இஷ்ட தெய்வம், என்னுடைய குலதெய்வம். இந்த குலதெய்வத்தை எப்படி கட்டமைச்சாங்க? உங்களுடைய பதிவுகள் அனைத்தும் பார்ப்பேன் சார், நன்றாக உள்ளது. ரொம்ப நன்றிங்க சார், வாழ்த்துக்கள். நிறைய நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க ஐயா. அதே மாதிரி இந்த குலதெய்வம் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு வச்சாங்க. இந்த குலதெய்வத்தில் போய் கிடா வெட்டுறது, வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடாக்கி போடுறது, காது குத்துறது இப்படிங்கிற ஒரு பழக்க வழக்கங்களை நம்முடைய முன்னோர்கள் வச்சுருந்தாங்க. அப்போ சிவன்னா இந்துக்கள் சிவனை மட்டும் கும்பிட்டு போயிட வேண்டியதானே, பெருமாள்னா பெருமாளை மட்டும் கும்பிட்டு போயிட வேண்டியதானே சொல்லுவாங்க. இது என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு கோவில் இருக்கும். அந்த ஊரில் இருக்கக்கூடிய மொத்த ஒட்டுமொத்த மக்களுக்கும் அவங்க வழிபட்ட வாரிசுகள், அவங்க பரம்பரையாக வர்ற வாரிசுகள் ஒரு தெய்வத்தை வழிபட்டிருப்பாங்க. அந்த தெய்வத்துக்கு வழிபாடு பண்ண போவாங்க. ஜெகன்குமார் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. நற்பவி நற்பவி, நன்றி நன்றி. அப்ப அந்த குலதெய்வத்துக்கு அந்த ஊரே சேர்ந்து போகும்போது கிடா வெட்ட சொல்லுச்சா சாமி அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் நிறைய வரும். இந்த சமூகத்தில் பிறந்த நாம ஒரு காலத்தில் இந்த மனிதர்கள் எல்லாம், நம்மளாம் மனிதர்களாக பிறந்த எல்லாரும் உணவுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அந்த காலகட்டத்தில் உணவு தேடி அலைந்த போது எதை வேணாலும் நம்ம வளர்க்கக்கூடிய பிராணிகளை நாமளே உணவாக்கிக்கிறோம் அப்படின்னு மாதிரி தான். அந்த நாமளே அறுத்து அதை உணவாக சாப்பிட்றத விட இறைவன்கிட்ட போய் சாமி கும்பிட்டுட்டு, கடவுளே உனக்காக கொடுத்தேன்னு ஒரு இடத்துல அங்கிட்டு தனியாக வச்சு கருப்புனா காளிக்கணும் தான் வெட்டுவாங்க. எல்லா சாமிக்கும் அதை கொடுக்க மாட்டாங்க. அதை பண்ணி அதை சாப்பாடாக்கி இந்த பங்காளிகள், உறவுகள், சொந்தங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக வருவாங்க. இன்னும் சில கிராமங்களில் பெரிய வசதி படைத்தவர்கள் ஒரு நாள் திருவிழா மாதிரி அந்த கோயிலுக்கு வைப்பாங்க. அங்கே போய் எல்லாரையும் அழைச்சி கொண்டு வந்து சாப்பாடு போடுவாங்க. இந்த சாப்பாடு போடுற விஷயம் வேறு விதமாக இருக்கலாம். ஏன்னா அவர்கிட்ட வந்து நிறைய வேலை பார்த்துருப்பாங்க. பண்ணைக்கு வேலை பார்க்குறவங்களாம் இருக்காங்க இல்லையா, வேலை பார்ப்பாங்க, உழைச்சிருப்பாங்க கடைசி வரைக்கும். இவ்வளவு கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம், இந்த ஆளுக்காக சம்பாதிச்சுக்கிறோம், நமக்கு இந்த ஆள் என்ன கொடுத்தாரு அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா. அதை சாப்பாடு போட்டால் தீந்துரும், கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கு சோறு போட்டால் பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு நினைக்கிற காலம் அது.
முருகா முருகா ஓ முருகா முத்தமிழ்.
அப்போ இந்த சோறு போட்டால் தீந்துருமே அப்படின்னு நினைக்கிற காலம் அது. அப்போ இந்த சோறு போட்டால் சரியாக வந்துடும் அப்படிங்கிறதுக்காக சாப்பாடு போடுற பழக்கம் நம்மகிட்ட இருந்தது. நம்முடைய முன்னோர்கள் காலத்திலேருந்து சோறு போடுற பழக்கம், சாப்பாடு போடுற பழக்கம் நம்மகிட்ட இருந்தது. அப்போ நமக்கு ஊருக்கு நம்ம நம்ம கோயில் கும்பிட்றதுக்கு நமக்கு க வருஷம் பூரா உழைச்சவங்க, கருதெடுத்தவங்க, வேலை பார்த்தவங்க, களை எடுத்தவங்க இவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த அறுவடையெல்லாம் முடிந்த பிறகு அந்த பெரியவங்க என்ன செய்வாங்க, அந்த ஊரில் அந்த கோவிலில் கிடா வெட்டி சாமி கும்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. இந்த குலதெய்வம் தாண்டா உனக்கும் குலசாமின்னு தனக்கு வேலைக்கு இருந்தவங்க, ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, வறுமையானவங்களாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. இந்த பழக்கம் இன்னைக்கு நேற்று இல்லை, ரொம்ப காலமாக இருந்தது. அப்படித்தான் இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் குலதெய்வமாக வந்தது. நிறைய பேர் கேட்பாங்க, குலதெய்வம் என்ன எல்லாருக்கும் ஒரே சாமியாவாக இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களாம் இருப்பாங்க. அப்படிதாங்க வந்தது. குலசாமின்னா சாமிங்கிறது என்ன? அப்போ அங்கே இந்த மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருந்தது. நம்ம ஒரு ஊரில் இருக்கோம், நம்மளுக்கு காவல தெய்வம் வேணும், நம்ம தூங்கிடுறோம், இந்த ஊருக்கு திருடோ பயமோ ஏவலோ பிள்ளையோ தோஷங்களோ கிரகங்களோ எதுவும் நம்மளை தாக்கிடக்கூடாது, அதுக்கு தான் காவல் தெய்வம் வேணும்னு ஒவ்வொரு ஊருக்கும் மேற்கு பகுதியில் இந்த கருப்பணசாமி காளியை வச்சு அதுக்கு பரிகார தெய்வங்களுக்கு நாம் சாப்பிட்றோம்ல, சாமிக்கு பசிக்கல அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அவங்களுக்கு ஒரு படையல் செஞ்சு வழிபாடு செய்ய ஆரம்பித்தாங்க. இப்படித்தான் ஒவ்வொரு ஊர்லையும் அவங்கவுங்க ஊரில் அவங்களு அவங்கவுங்களுக்கான தெய்வங்களை உருவாக்கிக்கிட்டாங்க. இப்படி உருவாக்குகிற போது தனித்தனியாக குடும்பங்கள் இருந்ததில்ல, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு குடும்பம் இருந்துச்சு. அந்த ஊரில் அவங்க ஒரு பேரை வச்சு ஒரு வழிபாடு பண்ணியிருப்பாங்க. இன்னொரு ஊரில் இருக்கிறவங்க அவங்க ஒரு பேரை வச்சு அந்த ஊரில் ஒரு கோயிலை வழிபாடு பண்ணியிருப்பாங்க. இப்படி வழிபாடு பட் பண்ணப்பட்டதன் மூலமாகத்தான் ஒவ்வொரு கோவில்லையும் ராக்கச்சி, பதினெட்டாம் படி கருப்பு, இப்படி நிறைய தெய்வங்கள் வந்து காளி, காளியாத்தா, மாரியாத்தா, நிறைய தெய்வங்கள் வந்தது. ஒவ்வொரு ஊர்லேயும் மந்தப்படாரி அம்மன்னா அந்த மந்தையில் அந்த ஊருக்கு நடுவில் ஒரு தெய்வத்தை வச்சு அந்த தெய்வத்துக்கு முளைக்கொட்டு முளைப்பாரி விழா.